ஒப்பிடுவார்கள். மனிதர்களுடைய மேலே இருக்கக்கூடிய த- தலையிலே இருந்து பன்னிரண்டு அங்குலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய துவாதசாந்தம் என்கின்ற இடத்தை அதற்கு மீனாட்சி அம்மன் சொக்கநாத பெருமான் திருத்தலமானது துவாதசாந்த தலம் என்று வழங்கப்படுகிறது. ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு மாப்பிள்ளை பெண்ணை தேடி கொண்டு போவார். பெண் வீட்டார் பெண்ணை பின்பக்கமாக தூக்கி கொண்டு செல்லுவார்கள். எங்கே சென்றாலும் விடமாட்டேன் என்று பெண்ணினுடைய கழுத்திலே மாப்பிள்ளை மாலையை அணிவித்து அழைத்து வருவார். அப்படி உலகியலிலே நமக்கு எப்படி அந்த சம்பிரதாயங்கள் நடைபெற வேண்டும் என்பதை அம்மையும் இவர்கள் இருவரும் விளையாட்டாக செய்யக்கூடிய மீனாட்சி அம்மை அங்கையர்கண்ணியினுடைய திருக்கழுத்திலே பூட்டக்கூடிய திருமாங்கல்யத்தை இப்பொழுது சொக்கநாத பெருமானுடைய திருக்கரத்திலேயே வைத்து எடுத்திருக்கிறார்கள். வானவர்கள் பூமாரி பொழிய, பூலோகம் எங்கும் செழிக்க, மனிதர்கள் எல்லோரும் உய்வு பெற, எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்த திருமாங்கல்யத்தை ஏற்றுக்கொள்ள இருக்கின்றாள் அன்னை மீனாட்சி. அந்த அன்னை மீனாட்சியினுடைய திருக்கழுத்திலே திருப்பூட்டு நகழும் பொழுது எல்லோரும் அவரவர்கள் திருக்கழுத்தில் இருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை புதிதாக அணிந்து கொள்ளுவார்கள். அப்படிப்பட்ட சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே என்று எல்லோரும் இன்புற்றிருக்க மீனாட்சி அம்மை திருக்கழுத்திலே தன்னுடைய திருக்கழுத்திலே திருப்பூட்டிக் கொண்டு மிக கோலாகலமாக காட்சி தருகின்றாள். எங்கும் ஆனந்தம், எங்கும் பரவசம், எங்கும் உற்சாகம், எங்கும் மகிழ்ச்சி, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்கின்ற பரந்துபட்ட மனப்பான்மை எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த தருணம். இதோ மல்லிகை மலர்கள் சொரிய மணவனும் மணமகனும் மணமகளுமாக இணைந்திருக்கிறார்கள் சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மையும். எல்லோ எல்லா பெண்களும் அவரவர்கள் கழுத்திலே திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்ளக்கூடிய அழகான காட்சியையும் நாம் பார்க்கின்றோம். முடிந்தது நம்முடைய கவலைகள், தீர்ந்தது நம்முடைய வினைகள், இனி வரும் நாளெல்லாம் நமக்கு திருநாளே என்று சொல்லுவது போல அன்னை மீனாட்சி மணமகளாக பட்டத்து ராணியாக திருக்காட்சி தரக்கூடிய அற்புத திரு நாள் இந்த திருநாள். சித்திரை திருவிழாவிலே மீனாட்சி அம்மையினுடைய திருக்கல்யாணத்தின் மிக முக்கியமான அந்த சடங்கான திருப்பூட்டக்கூடிய திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்ட அந்த வைபவத்தை நாம் எல்லோரும் இப்பொழுது நமது புதுயுகம் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்ணார கண்டு தரிசித்து மனமாற வணங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த திருக்காட்சியை கண்ட அத்துணை பேருக்கும், எல்லா பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அவர்களுடைய அந்த திருக்கோலத்தை தீபத்தின் வாயிலாக நமக்கு எல்லோருக்கும் காட்டக்கூடிய அற்புதமான தருணம். தீப ஆராதனை எல்லா சுவாமிகளுக்கும் காட்டப்படுகின்றது. எல்லாரும் வேண்டிக் கொள்ளுவோம். வான்மழ வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை தவங்கள் வ-
சர்பிஷா சுச்சமா.